அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Pillow கவரை எப்படி கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்றத நான் வீடியோவில் போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ண பழைய சேலையும் பழைய லுங்கி தான் நான் வந்து இந்த Pillow கவரை தைச்சிருக்கிறேன். இந்த பில்லோவுக்கு தான் நான் Cover இப்போ தைக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம வேஸ்டான பழைய சேலையும் ஒரு லுங்கியும் நான் எடுத்துருக்கிறேன். காட்டனில் வந்து Pillow cover தைச்சி போடும்போது சீக்கிரமாக கிழிஞ்சிரும். ஆனால் இந்த சாரியை வந்து பத்து வருஷம் ஆனாலும் அந்த Pillow cover வந்து எதுவுமே ஆகாதுங்க. அதுக்கு தான் லைஃப் வரும். அதுக்கு தான் நான் சாரியில் வந்து Pillow cover தைக்கிறேன். இப்போ சாரீக்கு உள்ளே வந்து லைனிங் கொடுக்கறதுக்காக தான் நான் லுங்கி பழைய லுங்கி எடுத்துருக்கிறேன். இந்த Pillow கவருக்கு வந்து உள்ளே லைனிங் கொடுக்குற மாதிரி நான் லுங்கி வந்து துணி எடுத்துருக்கிறேன். லுங்கியை ஃபுல்லாக விரிச்சிட்டு இப்போ ஓடுமான பகுதியை வந்து ஜாயின் பண்ணியிருக்கும்ல, அதை வந்து நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் தான் கட் பண்ணணும், ரெண்டு பக்கம் கட் பண்ணக்கூடாது. ஒரு பக்கம் கட் பண்ணவுமே நல்லா லென்த்தாக உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ இதை வச்சு தான் நம்ம Pillow cover வந்து லைனிங்க்கு கட் பண்ணிக்க போகிறோம் முதல்ல. அதுக்கப்புறமா வந்து சாரீ கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது காட்டனாக இருக்கிறனால உங்களுக்கு கட் பண்ணால் கரெக்டான ஷேப் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பில்லோவை வச்சுட்டு அதுக்கு மேலே துணியை போட்டு இந்த மாதிரி மூடுங்க. உங்களுடைய பில்லோவுடைய அளவு வந்து தெரியறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே மூடிக்கோங்க. அந்த துணியை மூணு துணியோட எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஃபைவ் இன்ச் அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணி ஒரு ஸ்கேல் அளவுக்கு லென்த்தாக கோடு கிழிச்சுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் சைட்லேயும் அதே மாதிரி Pillow அளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நீங்கள் அதே சிசர் அந்த மார்க் பண்ண அளவுக்கு சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. துணியை இந்த பாருங்க, நான் சைட்லேயும் இந்த பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இப்போ பில்லோவை வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த லைனிங் துணி அளவுக்கு நீங்கள் சாரியை இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறீங்க. இப்போ இது ஒரு பகுதி தான் நான் சாரியை கட் பண்ண போகிறேன், ஃபுல் பகுதி கிடையாதுங்க. சாரியை விரிச்சிட்டு எந்த பகுதி டிசைன் நல்லா இருக்கோ அந்த பகுதி ஓரத்தில் வந்து இந்த மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. லென்த்தாக வந்து இந்த மாதிரி விரிச்சிட்டு சாரி வந்து லைனிங் துணியோட கால் இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கணுங்க. தச்சு முடிச்ச உடனே லைனிங் துணி வெளியே இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா அசிங்கமாக வெளியே தெரியுங்க. அதனால கால் இன்ச்சு அளவுக்கு வந்து நாலு கார்னர் முனையிலையும் நீங்கள் இந்த மாதிரி கால் இன்ச்சு அளவுக்கு விடணுங்க. நாலு கார்னர்லையும் லைனிங் துணியோட எக்ஸ்ட்ரா வந்து சாரியை கால் இன்ச்சு அளவுக்கு விட்டு எக்ஸ்ட்ரா கட் பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாதிரி கால் இன்ச்சு அளவுக்கு சுற்றி நீங்கள் கட் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு துணி வந்து லைனிங் துணி வெளியே தெரியாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு Pillow கவருக்கு லைனிங் துணி கட் பண்ணியாச்சு. ரெண்டாவது வந்து சாரியும் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா கால் இன்ச்சு விட்ட அளவுக்கு கட் பண்ணிட்டோம். அடுத்ததாக வந்து கால் இன்ச்சு அளவுக்கு நீங்கள் சைடு நாலு கார்னர்லையும் ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த சாரியும் இந்த லைனிங் துணியும் வச்சு உள்ளடக்கி வந்து கால் இன்ச்சு அளவுக்கு விட்டு நீங்கள் சுற்றி வந்து ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நாலு முனையிலையும் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கணும். நாலு முனையிலையும் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு ஓரங்களிலும் ஒரு சைடு நல்லா துணியை வந்து ரெண்டு மடிப்பாக மடிச்சுட்டு நீங்கள் ஒரு தையல் போட்டுருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பிரிஞ்சு வராமல் இருக்கும் அந்த சாரியுடைய நூல். அதுக்காக தான். அதனால் நல்லா மடிச்சுட்டு ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி பார்டர் மாதிரி.
தலகாணி Pillow கவருடைய எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு விட்டு ஒரு பகுதி மடித்து வச்சல, அதே மாதிரி இந்த பகுதி மட்டும் ஒரு கார்னரை இந்த மாதிரி மடிச்சுட்டு மே அந்த பகுதியும் அதே மாதிரி அஞ்சு இன்ச் அளவுக்கு சேமாக மடித்து வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு பகுதி மட்டும் மடிச்சுட்டு இன்னொரு கார்னரை அது மேலே வச்சு அப்படியே மூடிடணுங்க. இப்போ இந்த பகுதியை நம்ம மூடிட்டோம். மூடும்போது சேலை பகுதி அடியிலையும் லைனிங் துணி மேல் பகுதியில் தாங்க எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ண கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஓரமும் அந்த ஓர கார்னரையும் நீங்கள் ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிவிடுங்க. கால் இன்ச் அளவுக்கு விட்டு ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பண்ணோன்னே உங்களுக்கு Pillow Cover ரெடியாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணிட்டேன். ரெண்டு பகுதியிலும் ஸ்டிச்சிங் பண்ணியாச்சு. இப்போ உல்டாவாக இருக்கிற Pillow கவரை நம்ம திருப்பி போட்டுக்க போகிறோம். இப்போ சாரீ பகுதி பக்கம் மேல் பகுதி தர்ற மாதிரி வச்சுக்கணும் வெளியே. இப்போ Pillow கவரை நம்ம திருப்பி போட்டுட்டோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் ஒரு Pillow Cover தான் தைச்சிருக்கேன். இதே மாதிரி நான் ஒரு சாரியில் எனக்கு மினிமம் ஒரு ஏழு எட்டு Pillow கவராவது நாங்கள் தைக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி Pillow இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பூனை சாரியில் வந்து இந்த மாதிரி Pillow Cover தைச்சி போடுங்க. காட்டனில் தைச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து கிழிஞ்சி போயிடும், லைஃப் வராது. ஆனால் இந்த மாதிரி பூனத்தில் நீங்கள் தைச்சி போட்டால் பத்து வருஷத்துக்கு கூட உங்களுக்கு இது எதுவுமே ஆகாது. இந்த Pillow கவரு லைஃப் லாங் நீடிச்சிருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.